அஸ்ஸலாமு அலைக்கும். நான் doctor Niyas Rajuddin. Health is very important. நம்ம இந்த மாதிரி கேம்ப் வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, ஒரு நிறைய பேருக்கு தெரியாது அவங்களுக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, சைலண்ட்டாக அது டேமேஜ் பண்ணிகிட்டே போகுது பாடிக்கு. அதனால இந்த மாதிரி கேம்ப் வைக்கிறது நல்லது. ஒரு ஜென்ரல் ஸ்க்ரீனிங் மாதிரி sugar, B P, cholesterol, prevention is better than க்யூர்னு சொல்லுவோம். ஸோ சுகர் இருந்துச்சுன்னா முன்னாடியே டய வர மாதிரி இருந்துச்சாலும் நம்ம அதுக்கு டயட் கண்ட்ரோல், எக்ஸசைஸ் அட்வைஸ் பண்ணி சுகர் கண்ட்ரோல் வைக்க முடியும்.
அன்புறவுகளே, நம்ம இன்னைக்கு சுதந்திர தினத்தை முன்னிட்டு நம்ம ஐடபிள்யூஎஃப்பும் அபீர் மருத்துவமனையும் இணைந்து நடத்தக்கூடிய இலவச மருத்துவ முகாம். இப்போ வந்து எல்லா செக்ஷனுக்கும் இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, நம்ம டோக்கன் டோக்கன் போடுறதுலேருந்து என்னென்ன செக்ஷன் வச்சுருக்காங்க அப்படிங்கிற வரையும் நான் உங்களுக்கு இன்ச் பை இன்ச்சாக என்னென்ன டாக்டரு அப்படிங்கிற முதற்கொண்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே போகலாம். இவங்க தான் ஐடபிள்யூனுடைய நிர்வாகிகள், பொருளாளர்கள், அந்த இருக்கிற இருக்கக்கூடியவங்க. இப்போ இவங்களும் அபீர் மருத்துவமனையும் தான் இணைந்து நடத்துறது. அவங்கள்ட்ட ஒரு சில வார்த்தைகளை இப்போ நம்ம கேட்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழக மக்களுடைய நீண்டகால ஒரு எண்ணம், அதை வந்து நம்ம இந்தியன் வெல்ஃபேர் ஃபாரம் சார்பாக இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒரு இலவச மருத்துவ முகாம் நடத்திட்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், எதிர்பார்த்ததை விட மக்கள் நிறையா வந்திருக்கிறாங்க.
எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்த மருத்துவ முகாமை அல்லபீர் மருத்துவமனை நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணோம். அல்ஹம்துலில்லாஹ், மிக சிறப்பாக நடந்து முடிந்தது. இதற்கு நாங்கள் அல்லபீர் மருத்துவ குழுமத்திற்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வந்து நிறையா மக்கள் வந்திருக்காங்க, நிறையா க்யூ லைன் போய்கிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். மாஷால்லா, இது வந்து ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய தமிழ் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஃபஸ்ட் டைம் மருத்துவம் நடக்குதுன்னா, இவ்வளோ சிறப்பாக நடக்குதுன்னா ஃபஸ்ட் டைம் நான் இப்போ இப்படி இந்த மாதிரி இது மாதிரி தான் பார்க்குறேன். பட் மாஷால்லா ஓவரால் நல்லா சிறப்பாக செய்கிறாங்க. இந்த ஐடபிள்யூஎஃப் ஹெல்த்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. என்னென்னு அப்படி காட்டுறேன் உள்ளே போய்.
தேவையில்லை. மனசில் உங்கள் உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கு ஆன்டிபயோட்டிக் அது வேணும்.
எடுங்க, பார்த்துட்டு வாங்க. அது ஒரு ஐடியா கிடைக்கும் நமக்கு என்ன பிரச்சனை. சரியா? ബാക്കി ടെസ്റ്റ് ചെയ്ത് നോക്കിയിട്ടുണ്ടോ? കൊളസ്ട്രോൾ ഏതെങ്കിലും നോക്കിയിട്ടുണ്ടോ? ചെയ്തിട്ടില്ല. ശരി, ഞാൻ വേണമെങ്കിൽ ചെറിയ ഒരു ഒറ്റ ടോട്ടലില്ല, ഒരു കൊളസ്ട്രോൾ മാത്രം നോക്കാം, ഒരു ഐഡിയ കിട്ടും. ഉം. അത് അവിടെ നിന്ന് നമ്മൾ ഡിസ്കൗണ്ട് ചെയ്ത് ചെയ്യാം. ഉം. കൊളസ്ട്രോൾ മാത്രം ഇട്ട് തരാം, ഫുൾ ചെയ്യേണ്ട ആവശ്യം അൽഹംദുലില്ലാ. കാരണം ബി പി നോർമലാണ്, ഷുഗറും നോർമലാണ്. ബാക്കി എല്ലാ ടെസ്റ്റും ചെയ്യേണ്ട, പക്ഷേ കൊളസ്ട്രോൾ മാത്രം ഒറ്റ ഇത് മാറ്റും, നമുക്ക് മനസ്സിലാവും എങ്ങനെയുണ്ട് ഇത് സ്റ്റേറ്റ്. ഓക്കെ, ഇത് റിസപ്ഷനിൽ കാണിച്ചു.
இது இது வந்து மக்களுக்கு, வர்ற மக்களுக்கு ஸ்வீட் ஜூஸு, இங்கிட்டு வந்து தண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து தண்ணியினுடைய பொறுப்பாளர் வந்து நம்ம ரில்வான் பாய் தான்.
வரைக்கும் இப்போ நம்ம யார்கிட்ட பேச போகிறோம்னாக்கா, இந்த மெடிக்கல் கேம்போடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய நம்மளுடைய ஜித்தா மண்டலத்துடைய ஐடபிள்யூஎஃப் உடைய மருத்துவ சேவை அணி செயலாளர் நம்ம அகமது பாஷா கார்டியாலஜி அவர்கிட்ட இப்போ பேச போகிறோம்.
அஸ்ஸலாமு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ்.
ம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
சொல்லுங்க. நல்ல விதமாக போயிட்டு இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி ஒரு தமிழர்களுக்கு இது மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு நுட்பமாக யோசிப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை. காது வரைக்கும் செக் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் முதல் தடவை காது செக் பண்ணது.
அல்ஹம்துலில்லாஹ். ஆமாம், அதான் நானும் கே கேள்விப்பட்டேன். ஃபஸ்ட் டைம் காது செக் பண்ணுறதுக்கு இப்போ தான் கேள்விப்பட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து அடுத்தடுத்து தொடருமா எப்படி?
இன்ஷா அல்லாஹ் வருஷத்துல மூணு மூணு தடவையாவது செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது.
ஆ
இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம், முயற்சி பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ்.
ம் சரி. இதனுடைய எப்படி டெஸ்ட் பண்ணுறீங்க, ஏதாவது சொல்ல முடியுமா? அது ம்
அதாவது இந்த காது டெஸ்ட் வந்து எப்படின்னாக்கா, யா- யார் யாருக்கு தேவைப்படும் அப்படின்னாக்கா, நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் காது டெஸ்ட் தேவைப்படும்.
ஆ சரி,
அதே போல் காதில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு தோ தோன்றவங்களுக்கெல்லாம் நம்ம காது டெஸ்ட் பண்ணணும்.
பண்ணணும். ஆ சரி.
சரிங்களா? அப்போ காது டெஸ்ட் வந்து அஹ், கேள்வி குறை வந்து நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே இருந்தாக்க காதுக்கு மிஷின் தேவைப்படும்.
ம் ம் ம்
நாற்பது பர்சன்ட்டுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னாக்க மிஷின் தேவைப்படாது, காதுக்கு மிஷின் தேவைப்படாது.
ம்
அதே போல் காதில் வேறு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுனாக்கா, வலியோ காதில் சீல் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து டாக்டரை வந்து ஃபர்தராக இஎன்டி டாக்டர்கிட்ட ரெஃபர் பண்ணிவிடுவோம்.
ம் ம்
இங்கே டெஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ இது வரைக்கும் ஒரு இருபது பேரை பார்த்துருக்கோம்.
சரி சரி சரி
நாலு பேருக்கு இஎன்டி எவாலுவேஷன் தேவைப்படுது.
சரி சரி சரி.
இங்கேருந்து நமக்கு கண்டுபிடிச்சது என்னன்னா,
ம் இங்கே வந்ததுனால தெரிஞ்சுக்கிட்டாங்க, இல்லைன்னா தெரியாது.
ஆமாம், இருபது பேரை பார்த்ததுல நாலு பேருக்கு வந்து கண்டிப்பாக வந்து வைத்தியம் தேவைப்படுது.
சரி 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 சரி
மற்றவங்களுக்கெல்லாம் நார்மலாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து செய்வோம்.
சரி. அப்படிங்களா?
எல்லாம் செக் பண்ணியாச்சு.
சரி.
ரொம்ப நல்லது.
ஆ
ஜோதி மே கிழக்கு மேற்கண்டத்துக்கு எல்லா செக்கப்பும் பண்ணியாச்சு.
ஆ ஆ
இன்னும் லைஃப்பில் வந்து நம்ம காதே அவ்வளோதான் செக் பண்ணியிருக்க மாட்டோம்.
ம்
அதையும் ஒரு தடவை செக் பண்ணதுனால நம்மளுக்கு திருப்தியாக முடிஞ்சிருச்சு.
ம் சரி.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
இப்போ செக் பண்ணிட்டீங்க, பர்ஃபெக்ட்டு.
எல்லாம் செக் பண்ணியாச்சு. Okay, perfect.
Okay, சந்தோஷம். உங்கள் பேர், நீங்கள் எந்த ஊர்?
என் பேர் அருண் பாண்டியன்.
ஆ
நான் நாக மயிலாடுதுறை மாவட்டம்.
மயிலாடுதுறை மாவட்டம். ஓகே. அன்பர்களே, இப்போ வந்து நிறையா மக்கள் வந்து மெடிக்கல் கேம்பில் பயன்பெற்று அதே மாதிரி அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. அவங்கள்ட்ட நான் என்னென்ன டெஸ்ட்டு பண்ணாங்க, எப்படி பிரயோஜனமாக இருந்துச்சா அப்படின்னு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன், வாங்க.
கேம்ப் எப்படி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சாண்ணே?
இல்லை, இது மிகவும் பிரயோஜ பிரயோஜனமாக இருந்துச்சு.
சரி.
இந்த வில் இந்த இந்திய வெல்ஃபேர் ஃபார்ம் இவங்க நடத்துறது வந்து புலம்பெயர்ந்த தொழிலாளிகளான எங்களுக்கு, ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்க்கக்கூடிய எங்களுக்கு, ஒரு நடுத்தர மக்களாக வந்து உடல் உழைப்பு தொழிலாளியாக இருக்கிற எங்களுக்கு பெரும்பான்மையான தொகை கொடுத்து நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் உடல் பரிசோதனை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ ஆ ம் ம் ம்
இந்த சுதந்திர தினத்து அன்று இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளிகள் வெல்ஃபேர் அசோசியேஷன் மூலம் நாங்கள் வந்து இதை செஞ்சதுக்கு மிகவும் வந்து மகிழ்ச்சி அடைகிறோம்.
சரி.
இது பன்னெடுங்காலமாக இவங்க தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வராங்க. இதனால நாங்கள் உறுதியாக வந்து மகிழ்ச்சி அடைகிறோம். இதனால எங்களுடைய உடல் எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கொள்ள ஒரு அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
சரிண்ணே. உங்கள் பேர் என்ன, எந்த ஊருங்கண்ணே?
என் பேர் வந்து ஆதம் சேட். நான் வந்து சென்னை.
சரிண்ணே, ஓகேண்ணே, சந்தோஷம்ண்ணே.
நன்றி நன்றி.
நம்மளுடைய நண்பர் கார்த்திக்கு நம்ம நம்ம சிவகங்கை மாவட்டம் தான். இப்போ இவர் இந்த முகாமில் கலந்துக்கிட்டாரு. இவருக்கு என்னென்ன டெஸ்ட் எடுத்தாங்க, இவருக்கு பிரயோஜனமாக இருந்துச்சா என்னென்னு நம்ம கேட்போம் இப்போ.
வணக்கம், நான் கார்த்திக். தாயகத்தை வந்து சிவகங்கை மாவட்டம், இங்கே சவுதி அரேபியாவில் வேலை செஞ்சிட்ருக்கேன். இன்றைய தினம் வந்து இந்தியன் வெல்ஃபேர் ஃபார்ம் முன்னெடுக்கக்கூடிய இந்த இலவச மருத்துவ முகாமில் நானும் கலந்து கொண்டேன். இதனால் மிக பெரும் பயனடைஞ்சிருக்கேன். அதுக்காக முதல்ல இந்தியன் வெல்ஃபேர் ஃபார்ம் அந்த குழுவினருக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய தினம் எடுக்கப்பட்ட இந்த மருத்துவ முகாமில் எனக்கு வந்து பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க, கொலஸ்ட்ரால் டெஸ்ட்டு, இசிஜி, இந்த மாதிரி பயனுள்ள மருத்துவம் தொடர்பான அனைத்து தகவல்களும் கிடைக்கப்பட்டது. இதனால் நானும் பயனடைஞ்சிருக்கேன். என்னோட என்னுடைய நண்பர்களும் எண்ணற்றோர் வந்து கலந்து இந்த இலவச மருத்துவ முகாமில் பயனடைஞ்சாங்க. இதுக்காக இதை முன்னெடுத்த இந்தியன் வெல்ஃபேர் ஃபார்ம் அந்த குழுவினருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே. அஸ்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
वालेकुम अस्सलाम।
हाँ, कैसा है जी?
अल्हम्दुलिल्लाह।
आप कैसा मालूम कि कैसा आया?
अच्छा, मुझे वो हमारा बिहार अंजुमन जो चैरिटी ये है ना, उसमें खबर आई, एक मैसेज फ्लैश आउट हुआ तो मैं आया उसके वजह से।
हाँ हाँ, ठीक है जी, ठीक है ठीक है ठीक है। क्या अभी अभी तक टेस्ट नहीं किया?
अभी बाकी है, अभी अभी अपॉइंटमेंट ले रहा हूँ इंशाअल्लाह।
हाँ ठीक है ठीक है, शुक्रिया जी।
ஒரு இலவச மருத்துவ முகாம் நடத்துகிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். சரி, அது சமயம் கலந்துக்கலாம்னு வந்தோம். இப்போ கலந்துக்கிட்டாச்சு. இங்கே எனக்கு கண் மற்றும் காது இரண்டும் பரிசோதித்தோம். கண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லை, காதில் பிரச்சனை இருக்கிறதா மதிப்பீடு சொன்னாங்க டாக்டரு. இது வந்து எனக்கு என் காதை பற்றின விழிப்புணர்வு எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதுக்கு முன்னே வந்து இது வரைக்கும் நான் காதை பற்றி எந்த ஒரு தகவலும் விசாரிச்சதில்லை. முதல் முறையாக காது காதில் உண்டான பிரச்சனைகளை அறிஞ்சிருக்கேன். இதன் மூலம் ஒரு சின்ன பயன்பட்டிருக்கேன்னு சொல்லலாம். இது போல் முன்னெடுப்புகள் எடுக்கும் வெல்ஃபேர் இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரமுக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது போல் மக்கள் பணியை தொடர வாழ்த்துக்கள். நன்றி.
நியாஸ் சிராஜ், இவங்க தமிழ்நாடு டாக்டரு. இங்கே நம்ம ஜித்தா தமிழ் சங்கம் சிராஜ் பாயோடைய மகன். தமிழக மக்களுக்கு வந்து பல்வேறு வகையில் ப எந்த ஒரு உதவி கேட்டாலும் செய்யக்கூடிய ஒரு நல்ல டாக்டர்.
உங்களுடைய சில கருத்துக்களை பேசுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் doctor Niyas Rajuddin. Health is very important. நம்ம இந்த மாதிரி கேம்ப் வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, ஒரு நிறைய பேருக்கு தெரியாது அவங்களுக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, சைலண்ட்டாக அது டேமேஜ் பண்ணிகிட்டே போகுது பாடிக்கு. அதனால இந்த மாதிரி கேம்ப் வைக்கிறது நல்லது. ஒரு ஜென்ரல் ஸ்க்ரீனிங் மாதிரி சுகர், பிபி, கொலஸ்ட்ரால். நம்ம முன்னாடியே நான் ப்ரிவென்ஷன் is better தென் க்யூர்னு சொல்லுவோம். ஸோ சுகர் இருந்துச்சுன்னா முன்னாடியே டய வர மாதிரி இருந்துச்சாலும் நம்ம அதுக்கு டயட் கண்ட்ரோல், எக்ஸசைஸ் அட்வைஸ் பண்ணி சுகர் கண்ட்ரோல் வைக்க முடியும். ஏன்னா மோஸ்ட்லி பீப்புள் லாஸ்ட் ஸ்டேஜில் தான் தெரியுது சுகர் நானூறு ஆயிடுச்சு, ஐநூறு ஆயிடுச்சு, ஹெச்பிஏஒன்சி மோர் தென் டுவெல், அப்போ மெடிசன் எடுத்தே ஆகணும், லைஃப் லாங் எடுக்கணும் மெடிசன். ஆனால் முன்னாடியே நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு இந்த மாதிரி சுகர் வர போகுதுன்னா ஒரு ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் எல்லாம் பண்ணால் இன்ஷால்லா மெடிசன்ஸ் இல்லாமையே நம்மளுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்காக இந்த மாதிரி கேம்ப்ஸ் பண்ணுறது வெரி இம்பார்ட்டண்ட். அண்ட் நீங்கள் எல்லோரும் வந்து செக்அப் பண்ணிக்கோங்க. பண்ணால் ஒரு ஃப்யூச்சருக்கு பெட்டராக இருக்கும். இந்த ஹெல்த் is important. நம்ம இங்கே இருக்கிற சவுதியில் மோஸ்ட்லி நம்ம ஹெல்த்துக்கு கேர் பண்ணுறது இல்லை, டைமில் சாப்பிட மாட்டோம், ஒர்க் ஒர்க் வேலை மட்டும்தான் பார்க்குறது. அதனால் கொஞ்சம் ஃபேமிலி லைஃபும் ஹெல்த்தும் பார்த்தா இன்ஷால்லா நல்லாயிருக்கும்.
Okay, thank you, thank you doctor.
It's okay. Thank you very much. Uh, and we are always there to help you people. It's okay. And uh, don't feel uh, any hesitation to come over here. Our doctors are always available. And Mister Samir is here, contact person that one, but he is doing very well and he is very touch with the community. Thank you. It's okay. Well, thank you very much. And we are always present for your help. Huh? Thank you very much. Thank you, sir.
Thank you, thank you sir.
Community mostly we are நம்ம தமிழ் மக்களுக்காக தான் பண்ணியிருக்கோம். அதனால் இதில் நமக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சி. அதாவது இந்த மாதிரி இந்த மாதிரி இன்னும் நிறைய இதில் வரணும். இந்த மாதிரி நிறைய கேம்ப் தமிழ் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி பண்ணணும்.
ம்
அதுக்கு நம்ம இன்னும் சப்போர்ட் பண்ணலாம். அவேர்னஸ்க்காக நம்ம என்ன வேணால் பண்ணி கொடுக்கலாம் தமிழ் மக்களுக்கு. நம்மளை அபீர் மெடிக்கல் குரூப்பில் ஷெரஃபியாவில் வந்து அப்ரோச் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக இதுக்கும் நல்லா இதையும் நல்லா பண்ணலாம். இன்னும் நெக்ஸ்ட்டு நம்ம கார்டியாலஜி ஒரு பெரிய ப்ரோக்ராம் பண்ணலாம்னு இருக்கோம் தமிழ் மக்களுக்காக.
ம் இன்ஷா அல்லாஹ்.
அதில் இசிஜி இருக்கட்டும், ட்ரெட்மில் இருக்கட்டும், அதெல்லாம் நல்லா குறைஞ்ச விலையில பண்ணி கொடுக்கலாம். இன்சூரன்ஸ் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, நம்ம கண்டிப்பாக நல்ல இதில் பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்க கூட எல்லாத்துக்கூடயும் நாங்கள் ஆலோசனை பண்ணிவிட்டு எது நல்லதாக இருக்கோ அது கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
சரி, okay, thank you, thank you. அன்புறவுகளே, இன்றைக்கி நம்ம இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரமும் அபீர் அபீர் மருத்துவமனையும் இணைந்து நடத்தும் ஒரு மாபெரும் மருத்துவ முகாம். அரபு நாடுகளில் மருத்துவ முகாம் இவ்வளோ பெருசாக இவ்வளோ சிறப்பாக நடத்தி நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இன்னொன்று என்னென்னா, ஒரு சிறப்பான செய்தி என்னென்னா, காதுக்கு டெஸ்ட் பண்ணாங்க. நிறையா பேர் வந்து காதை கேர் பண்ணாமல் இருந்தாங்க.
இந்த டெஸ்ட்டுக்கு அப்புறம் கா இந்த காது மேலே உள்ள ஒரு அக்கறை அவங்களுக்கு வந்துச்சு. அடுத்த கட்ட நடவடிக்கையாக இன்னும் ஒரு அடுத்த மூன்று நான்கு மாதங்களில் அதாவது இதயத்துக்குன்னு தனியாக ஒரு முகாம் நம்ம போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறையா விஷயங்கள் நம்ம அபீர் மருத்துவமனையும் ஐடபிள்யூஎஃப்பும் இணைந்து நம்ம செய்வோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பட் ஓவரால் மசாலா ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பது பேர் இந்த முகாமில் கலந்துருந்தாங்க. பட் உங்களுடைய ஐடபிள்யூஎஃப்னுடைய ஏற்பாடு மசாலா வெகு சிறப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த கல்ஃபு ஜித்தாவை பற்றி உங்களுக்கு மேலும் தகவல் தெரியலைன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.